வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட அனைத்து பொதுமக்களும் பல்வேறு கோரிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களில் மனுக்களை கொடுக்குறாங்க. அந்த மனுக்களை கொடுக்குற போது அந்த மனுக்கள் உண்மையிலேயே பரிசீலிக்கப்படுகிறதா, அந்த மனுக்கள் தீர்வு காணப்படுகிறதா என்பதை பற்றி எந்த விதமான தகவல்களும் மனு கொடுத்தவர்களுக்கு தெரிவிக்கப்படுவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை மனு கொடுக்கும் பொதுமக்கள், மாற்றுத்திறனாளி உள்ளிட்டவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கடந்த 26/11/24 அன்று தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளர் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார். அது என்ன உத்தரவு, எந்த மாதிரியான உத்தரவு என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அரசாங்கத்திடம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கோரிக்கையை வைத்துத்தான் ஆக வேண்டும். வீடு கட்டுறீங்க அப்படின்னா வீட்டுக்கான அனுமதி வாங்கணும், கரண்ட்டுக்கு மனு கொடுக்கணும், போர் போடுறதுக்கு அனுமதி வாங்கணும். இப்படி எதுவாக இருந்தாலும் எல்லா விஷயங்களுக்கும் அரசாங்கத்தை அணுக வேண்டும், மனு கொடுக்க வேண்டும். வருவாய் சான்றிதழாக இருக்கலாம், வருமான சான்றிதழாக இருக்கலாம், ஜாதி சான்றிதழாக இருக்கலாம், ரேஷன் கார்டாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் அரசாங்கத்தை அணுகாமல் எந்த விதமான பலனையும் பெறாமல் யாரும் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களுக்கும் யாரையா ஒருத்தர் அணுகித்தான் ஆகணும். இப்படி அணுகுகிற போது அவர்கள் எழுத்து வடிவிலே மனுக்களை கொடுக்கிறார்கள். வெள்ளை பேப்பரை எழுதி அனுப்புனர் பெறுநர்னு போட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய மனுக்கள் பல மனுக்கள் கண்டுகொள்ளாமல் விடப்படுவதும், காணாமல் போவதும், வேண்டுமென்றே தொலைத்து விடுவதும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாற்றுத்திறனாளி கொடுக்கக்கூடிய மனுக்கள் எல்லா மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலும் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. எத்தனையோ பேர் பைக் வேணும்னு இதோட 10 தடவை பெட்டிஷன் கொடுத்துட்டானுங்க, என்னை இது வரைக்கும் கூப்பிடவே இல்லைங்க. செல்ஃபோன் வேணும்னு 5 தடவை பெட்டிஷன் கொடுத்துட்டானுங்க, இன்ன வரைக்கும் என்னை கூப்பிடவே இல்லைங்க. நீங்கள் கொடுங்க, கொடுக்காம போங்க, நான் மனு கொடுத்தேன்ல, எனக்கு ஒரு ரிப்ளையாவது கொடுக்கலாம்ல. நான் என்னுடைய மனு ஏற்கப்பட்டுருச்சு, நிராகரிக்கப்பட்டுருச்சு, இத்தனையாவது வருஷம் என்னில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கொடுக்கலாம்ல. எதுவுமே கொடுக்க மாட்டேறீங்க.
நீங்கள் சொல்லாத காரணத்தினால நான் திரும்ப திரும்ப மனு கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற சூழல்லாம் வருது. இதற்காகத்தான் கடந்த 2015ஆம் ஆண்டே தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு போட்டுச்சு. என்ன உத்தரவு போட்டாங்க? பொதுமக்கள் யார் மனு கொடுத்தாலும், அது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், மனு கொடுத்தாலும் மனு கொடுத்தவுடன் ஒப்புகைச்சீட்டு கொடுக்க வேண்டும். மனுவை பெற்றுக்கொண்டதுக்கான அத்தாட்சி கொடுக்கணும். குறைந்தபட்சம் ஒரு 3 நாட்களுக்குள்ளேயாவது கொடுக்கணும். அவர்கள் கொடுத்த மனுவின் மீது 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கணும். ஏற்போ நிராகரிப்போ அது வேற விஷயம். ஆனால் அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுத்து உங்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அல்லது நிராகரிக்கப்பட்டது, உங்களுக்கு இதை செஞ்சுட்டோம் இதை செய்ய மாட்டோம்னு சொல்லி சம்பந்தப்பட்டவர்களுக்கு எழுத்து மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்று 2015ஆம் ஆண்டு ஒரு உத்தரவு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2018 மீண்டும் ஒரு உத்தரவு, 2021 ஒரு உத்தரவு, இப்போ 2020. ஆக 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொடர்ந்து புதிய புதிய உத்தரவுகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ என்ன உத்தரவு போட்டால் எனக்கு என்ன, நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, நீ சீஃப் செக்ரட்டரியாவா, தலைமைச் செயலாளராக இருக்கியா இருந்துட்டு போ, முதலமைச்சராக இருக்கியா இருந்துட்டு போ, பிரதமராக இருக்கியா இருந்துட்டு போ, நீ சொல்கிறத நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இப்படித்தான் நடப்பேன். எவன் மனு கொடுத்தாலும் ஒப்புகைச்சீட்டு கொடுக்க மாட்டேன், எவன் மனு கொடுத்தாலும் அவனுக்கு பதில் சொல்ல மாட்டேன், யாருக்கும் நான் அடிமை கிடையாது, நானே ராஜா நானே மந்திரி. இப்படி தான் பல அரசு ஊழியர்கள் இருக்கு, அரசு அலுவலர்கள் இருக்காங்க. எந்த பதிலும் யாரும் கொடுப்பதில்லை. இதில் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுட்டு போயிட்டு வா போயிட்டு வா பெட்டி, அது வாங்குறது கூட அவங்களுக்குலாம் கை வலிக்குது, கை நோகும் போல் இருக்கு. பெட்டி ஒன்று வச்சிருப்பாங்க, பெட்டியில் போட்டு போ, பெட்டியில் போட்டு போ. ஏன் மனு வாங்கி பிரித்து பார்த்தா கையில் சொறி சிரங்கு வந்துருமா உங்களுக்கு? இல்லை கொரோனா தொற்று உங்களுக்கு தொட்டிக்குமா? பல இடங்களில் மனுவை பெட்டியில் போட்டுப்போம். அந்த பெட்டியில் போட்டால் அந்த மனு வந்து உண்மையிலேயே அந்த டேபிளுக்கு போதா இல்லை குப்பை தொட்டிக்கு போதான்னு யாருக்கு தெரியும்? நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த உத்தரவு 2024 இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டிருக்கீங்க. இந்த உத்தரவையாவது முழுமையாக நீங்கள் அமல்படுத்துவீங்களா? குறிப்பாக மாற்றுத்திறனாளி துறையில் நீங்கள் அமல்படுத்துவீங்களான்னு நான் கேட்குறேன். வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை கண்ணியமாக பேசுங்க, கவனக்குறைவாக பேசக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு உத்தரவு போடப்பட்டிருக்கு. அந்த உத்தரவு இன்னைக்கு வரைக்கும் அமலாயிட்டு இருக்கா? யார் மாற்றுத்திறனாளிகளை கண்ணியக்குறைவாக மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நடத்துகிறார்களோ அந்த மாற்றுத்திறனாளி ஊழியர் மீது மாற்றுத்திறனாளி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஏற்கனவே இருந்த மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர் ஒரு உத்தரவு போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கண்ணியக்குறைவாக நடத்துகிற வேலை தொடருதா இல்லையா? நான் எல்லா அலுவலகங்களையும் சொல்ல வரல. அப்போ குறைந்தபட்சம் கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், பேச்சு இல்லாமல், மூளை இல்லாமல் இவ்வளவு உடல் உபாதைகளோடு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியுடைய மனுக்களுக்காவது நீங்கள் ஒப்புச்சீட்டு கொடுக்குறீங்களா? சாதாரண மக்களை விட்டுருங்க, அவன் 10 தடவை அலையிறதுக்கு அவனுக்கு தகுதி இருக்குது. பைக் வச்சிருக்கேன், எடுத்தோடனே முறுக்கிட்டு சல்லுன்னு போவேன். வண்டியில் பஸ்ஸில் அவனால் நினச்ச நேரத்தில் ஏற முடியும், ரயிலில் அவனால் நினச்ச நேரத்தில் ஏற முடியும், போக முடியும், வர முடியும்.
இங்கே வீட்டை விட்டு கிளம்புனதுலேருந்து வெளியில் வந்து பஸ்ஸை பிடிச்சி போய் மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு போய் அங்கேருந்து திரும்ப வந்து நான் வீட்டுக்கு வர வரைக்கும் எவ்வளோ பெரிய போராட்டத்தை நான் சந்திக்கிறேன். என்னுடைய உடல் உபாதை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொருளாதார தட்டுப்பாடுப்பா, எங்கிட்ட காசு இல்லை. எத்தனை முறை நான் போகிறது மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு? ஒரு முறை நான் போயிட்டு தான் 200 ரூபா 300 ரூபா ஆகுது. சோறு தண்ணி இல்லாமல் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பயணித்து நான் உங்கள்கிட்ட வந்து நான் மனு கொடுத்துட்டு வரேனே, அந்த மனுவுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களா? இதான் நாங்கள் கேட்குறோம் கேள்வி. அப்போ 2024 போடப்பட்ட உத்தரவு, இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு போடப்பட்ட முன்னாடி போடப்பட்ட உத்தரவாவது தயவு செய்து அமல்படுத்துங்க, தயவு செய்து அமல்படுத்துங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுடைய எல்லா அலுவலகங்களும் இதை அமல்படுத்துங்க. எந்த மாற்றுத்திறனாளி மனு கொடுத்தாலும் சரி, அந்த மனுவை பெற்றுக்கொண்டு அவனுக்கு ஒரு ஒப்புகைச்சீட்டு, மனுவினை பெற்றுக்கொண்டேன், ஏன் ஒரு சின்ன ஸ்லிப்பில் அடிச்சு வைக்க முடியாது அவங்களால? ஒரு சின்ன ஸ்லிப் அடிச்சு வச்சு இத்தனாம் தேதி இன்ன கோரிக்கைக்காக இந்த மனுவை இன்னாரிடம் வந்து பெற்றுக்கொண்டேன், கையெழுத்து போட்டு சீல் வச்சு உங்களுக்கு கொடுக்க தெரியாதா உங்களுக்கு? அப்போ இதை தயவு செய்து எவ்வளவோ செலவு பண்ணுறோம்ல. கடந்த காலில் கூட சொன்னேன், பைக்குக்காக 116 கோடி நம்ம ஒதுக்கியிருக்கோம். இந்த ஒப்புகை சீட்டு கொடுக்கறதுக்கு என்ன அவ்வளோ கோடி ஒதுக்க வேண்டியிருக்கா? உங்களால் அதுக்கு சீட்டு கொடுக்க முடியலன்னா சொல்லுங்க, நாங்கள் அடிச்சு தரோம் உங்களுக்கு ஒப்புகை சீட்டு. மாற்றுத்திறனாளி நாங்கள் ஆளுக்கு 10 50 கையில் போட்டாவது நாங்கள் அடிச்சு தரோம் நாங்கள். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை என்பது கண்டிப்பாக வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் மாற்றப்படணும். திண்டுக்கல் மாவட்டத்தில் அவ்வளோ போராட்டங்கள்ங்க. எத்தனை முறை மனு கொடுக்குறோம், அந்த மனுக்கள் எங்கே போகுதுன்னு ஒப்புகைச்சிட்டு நீங்களாவது பரவாயில்ல ஒப்புச்சீட்டு வாங்குறீங்களோ இல்லையோ, நாங்கள் ஒப்புச்சீட்டு வாங்கி வாங்கி வச்சு போட்டு ஒப்புகைச்சீட்டு மட்டும் கிட்டத்தட்ட 1 கிலோ 2 கிலோ கிடக்குது எங்கள்கிட்ட. ஆனால் அந்த ஒப்புகைச்சீட்டுகள் வச்சிருக்கமே, அதை பற்றி விசாரித்தா எந்த பதிலும் இல்லை, எங்கே போகுது என்ன வருது எதுவும் தெரியல. அதனால தான் வரக்கூடிய ஆண்டுலேருந்து 2025ஆம் ஆண்டுலேருந்து புதுசாக ஒரு முடிவு எடுக்க போகிறோம் நாங்கள். ஒன்றும் இல்லை, எந்த மனுவையும் நேரடியாக அதிகாரிகள்ட்ட கொடுக்கறது கிடையாது. எல்லாத்தையும் கொரியரில் போஸ்டரில் அனுப்பிச்சி வச்சிட வேண்டியது. அனுப்பிச்சி வச்சா அவர் ரிசீவ் பண்ணதுக்கு உண்டான அத்தாட்சி எனக்கு வந்துடும்ல. வந்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மாதம் கழித்து தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு நான் இத்தனாம் தேதி இத்தனை மனுக்கள் நான் கொடுத்துருந்தோம், எங்களுடைய சங்கத்தின் சார்பில் கொடுத்துருந்தோம், அது அந்த மனுக்கள் ஏற்கப்பட்டுருச்சா நிராகரிக்கப்பட்டுருச்சா அப்படி என்றால் அதுக்கான விவரத்தை தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா எப்படி இருந்தாலும் நீ சொல்லித்தானே ஆகணும். அப்போ உங்கள்கிட்ட என்ன வழி? இப்போ எங்களுக்கு தான் கூடுதல் செலவு. நேரில் கொண்டு வந்து கொடுத்தா ஒரு வேளை முடிஞ்சு போயிடும். இனி அதை கொரியரில் அனுப்பிச்சா அதுக்கு சார்ஜு, தகவல் உரிமை சட்டத்தில் 10 ரூபா ஸ்டாம்பு ஒட்டி அதை ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணி அக்னாலஜ்மெண்ட் இணைச்சு அனுப்புறதுக்கு அதுக்கு ஒரு சார்ஜு. இதெல்லாம் தேவையா? கொஞ்சமாவது அதிகாரிகள் கொஞ்சம் மனசார கொஞ்சம் பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, இவன் எப்படி கஷ்டப்படுறான், எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறான். நான் சொல்கிறது மாற்றுத்திறனாளி துறையை மட்டும் சொல்லலை, வருவாய்த்துறையிலையும் இதுதான் நிலைமை. எல்லா துறைகள்லையுமே எந்த மனு கொடுத்தாலும் யார் மனு கொடுத்தாலும் அவர்களை அலைக்கழிப்பது, ஏண்டா மனு கொடுத்தோம் இனிமேல் இவன்ட்ட மனுவே கொடுக்கூடாதாங்கிற ஒரு சிந்தனையை அவன் மனதில் உருவாக்குவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கையிலே இருப்பது.
அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் எப்படி செய்யும்? ஒரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் மனுக்களை வாங்குறதுக்காக தெரு தெருவா, வார்டு வார்டா, கிராம கிராமமாக கேம்ப போகிறார். உங்கள் ஊரில் முதலமைச்சருங்கிறாரு, மக்களுடன் முதல்வருங்கிறாரு, எல்லா பக்கம் மாற்றி மாற்றி போட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இது எப்படி சரியா இருக்கும்? அப்போ இதையெல்லாம் நீங்கள் மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் உங்களுடைய நோக்கம் உயரியது, மக்கள் மனு கொடுக்குற அலையக்கூடாது, எங்களுடைய கிராமத்தில் வச்சுக்கணும், எங்களுடைய தெருவிலேயே வச்சு வாங்குவோம், எங்கள் ஊர்லேயே வச்சு வாங்குவோம்னு சொல்கிறீங்க. ஆனால் அப்படிப்பட்ட வாங்கக்கூடிய மனுக்களுக்கும் நீங்கள் ஒப்புச்சீட்டு கொடுக்கறதில்ல. அப்படியே ஒப்புச்சீட்டு கொடுத்தாலும் அது மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. மனு மட்டும் குப்பை குப்பையாக சேருது. ஜெராக்ஸ் கணக்க இந்த ஆட்சியிலே ஒன்றிய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, மாற்றுத்திறனாளிகள் நடத்துகிற விதத்தை பார்க்குற போது யாருக்கு நல்ல லாபம் என்றால் ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கவனுக்கு பூரா லாபம். ஒவ்வொரு இதுமையும் போய் மாற்றுத்திறனாளி book xerox, Aadhaar card xerox, ration card xerox, bank passbook ஜெராக்ஸ்ன்னு சொல்லி ஒரு முறை ஜெராக்ஸ் கடைக்கு ஒரு மாற்றுத்திறனாளி போயிட்டு வராங்கன்னா 20 ரூபா அவனுக்கு லாபம். இப்படி தொடர்ச்சியாக இந்த நாட்டில் யார் வாழ்கிறாங்களோ இல்லையோ, ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கவங்க பூரா சிறப்பாக வாழ்கிறாங்க உங்களால். அப்போ இதையெல்லாம் மாற்றுங்க, தயவு செய்து மாற்றுங்க. உங்களிடம் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம், மாற்றுத்திறனாளிகள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. மனு என்பது காகிதம் அல்ல. நீங்கள் தான் சொன்னீங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொன்ன மனுக்கள் என்பது ஒவ்வொருவரும் கொடுக்கக்கூடிய மனுக்கள் என்பது வெறும் காகிதம் அல்ல. அந்த காகிதத்தை படித்து பார்க்கிற போது அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வேதனையும் அதில் தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அப்படிப்பட்ட வேதனைகளை எங்களுக்கு கொடுக்காதீங்க. தயவு செய்து எங்களை மதித்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு உரிய பதிலை கொடுக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு கண்டிப்பாக இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இந்த கடைசியாக போட்ட 26/11/24 மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு ஒப்புச்சீட்டு வழங்க வேண்டும் என்கிற உத்தரவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல போடுறேன். யாருக்கெல்லாம் வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.